அம்மா தாயே மகாலட்சுமி, எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுமா. முத்துக்கிளி, என்னடி பால் கறந்துட்டியா?
கறந்துட்டேன்க்கா. இன்னைக்கு வழக்கத்தை விட ஒரு சம்பால் அதிகமாவே கொடுத்துருக்கா.
கள்ளம் கபடம் இல்லாதவங்க கறந்தா கறக்காத பசுவும் காப்படி சேர்த்தே கறக்கும். சரி சரி, உனக்கு பாலை சாமி கிட்ட வச்சுட்டு மிச்சத்தை பால் பண்ணையில ஊத்திட்டு வந்துரு.
சரிக்கா.
தண்ணி தவிக்குதா? வாடி கண்ணு. டேய் முருகா, இனிமா சீவி சிங்காரிச்சிட்டு இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு நேரமால போ. நாளையில இருந்து வெள்ளன வெடுக்கன கிளம்பல கோயிரு திருச்சிருவேன். ஆமா.
ஏண்டா டேய், பள்ளிக்கூடத்துக்கா போற?
குடுப்பா.
படிச்சு என்னடா பண்ண போற? ஆட்டம் ஆட்டம் மேய்ச்சாலும் காக்காசுக்கு பிரயோஜனப்படும். அதை விட்டுட்டு படிக்க போறானா? படிச்ச.
ஆமா, படிக்கலன்னா அக்காக்கு பிடிக்காது, படிச்சா உனக்கு பொறுக்காது. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
ஏய், அங்க என்னடா பேச்சு?
ஒண்ணு இல்லக்கா, அப்பாவும் என் கூட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரதான்.
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். அங்கெல்லாம் காய்ச்ச மாட்டாங்கன்னு சொல்லு. போடா.
ஏண்டா மாட்டி விட்டுட்டா போற? போயிட்டு வா, அப்புறம் உன்னை பேசிக்கிறேன்.
என்ன கடை காலி பண்ணிட்டு தான் வருவீங்களா? நேரம் வச்சு வாங்கடி. இந்தா.
ஏய் ஏய், எப்படி எடுத்துட்டு போற?
நான் கொடுத்த காசுக்கு எவ்வளவு தகுமோ அவ்வளவுதான் எடுத்திருக்கேன்.
ஏண்டி கருப்பாயி, யார கணக்கு கேக்குறன்னு விவசாயே கிடையாதா? மங்கம்மா நாக்குலதான் துடுக்கு இருக்கும், மனசுல திருட்டு இருக்காது.
யாருன்னு தெரியாம நான் கேட்டுப்புட்டேன். எனக்கு மங்கம்மாவை பத்தி தெரியாதா?
சரி சரி, பணியாரத்தை பத்திரமா பாத்துக்க, காக்கா தூக்கிட்டு போற போகுது.
ஆமா, எங்க முத்து மீனாவை காணோம்?
அவ தங்கச்சி சமைஞ்சிட்டாள்ல, வீட்டு வேலையில அவ தானே பாக்கணும், அதான் வரல.
யாரு அந்த குட்டச்சியா? அதானே பார்த்தேன். காசு வருதுன்னா விட்டுருவாளா?
நாலு காசு சேர்த்தா தானே காப்பவுன்னு அரை பவுன் வாங்க முடியும்.
ஏ பங்காளி, அங்க பாரு, தங்கத்தேர தவந்து வர்ற மாதிரி வர்றத.
அட போடா, நடுவுல வருதே அது ஒண்ணுதான் தங்கம், மத்ததெல்லாம் ஈயம்பு தாளிக்கு பேர்ச்சம்பளம்.
ஈயத்தை விட்டுட்டு தங்கத்தை மடக்க வேண்டியதானே?
கொம்பு இல்லாத கிடறியா இருந்தா அணைஞ்சிடலாம், இதான் கொண்டி மாடாச்சே, அடங்காதுடா.
உழைக்கிறத விட உடம்புக்கு தான் மவுசு ஜாஸ்தி. அத்தை கூலி வேலைக்கு போய் அரண்மனையா கட்ட முடியும்? மனசு வச்சா பணத்தையும் பட்டுச்சேலையும் வீட்டுக்கே அனுப்பிடலாம். ஏய், வசதி எப்படி?
மசிஞ்சிருச்சுடா, புடவை கொடுத்துட வேண்டியதானே?
எப்ப கொடுக்கலாம்னு கேளு, வசதியா இருக்கும்.
உன்னை பெத்தவளுக்கு குடுறா புண்ணியம் கிடைக்கும். பெத்தவளையும் பிறந்தவளையும் வீதியில விட்டுவிட்டு புடவை குடுக்க வந்துட்டானுங்க பொட்ட பசங்க.
ஏய்
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. அந்த காலத்து பொம்பளைன்னா அடங்கி போயிடுவா, இந்த காலத்து பொம்பளை அறுத்துருவா. ஜாக்கிரதை. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. வாங்கடி.
ஐயோ அண்ணா வேண்டாம், விட்டுருங்க அண்ணா. ஐயோ அம்மா, அண்ணா இனிமே ஆட்டை கொண்டு வர மாட்டேன் அண்ணா, விட்டுருங்க.
நிறுத்துங்கடா. என்னடா அது? ஈய உட்காரணும்னா கூட எங்களை கேட்டுக்கிட்டு தான் உட்காரணும். என்ன திமிரு தன்னா விட்டு இருந்தா ஓ ஆட்டை எங்க ஒண்ணுல தண்ணி குடிக்க வைப்ப?
ஐயா, நாக்கு வறண்டு உசுறு போற நிலைமையா இருந்தாலும் இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம் ஐயா. அசந்த சமயம் பார்த்து ஆடு ஊரணியில இறங்கிடுச்சு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க ஐயா.
நீ அசந்துட்ட ஆடு ஊர் நீல இறங்கிடுச்சு. இனிமே நீ அசரவே கூடாது. டேய் பசங்களா, இவனை கையால் அடிச்சுட்டா மறந்துடுவான். இவன் சாகர வரைக்கும் மறக்காதபடி சூடு போடுங்கடா.
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, சத்தியமா செய்ய மாட்டேன்.
ஐயா, ஐயா, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, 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 உங்க காலில் வந்து.
மாரியப்பா, மாரியப்பா, வாடா வெளியே.
ஐயா வாங்க.
எங்கடி உன் புருஷன்?
அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு மருந்து வாங்க போயிருக்காங்க.
மருந்து வாங்க மட்டும் பணம் இருக்கு, வாங்கின கடனை கொடுக்க பணம் இல்லையா?
ஐயா இந்த ஒரு தடவை பொறுத்துக்கங்க, வாங்கின கடனை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்துருவோம் ஐயா.
திருப்பி கொடுக்கறதா? இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலுமே கொடுக்க முடியாது. ஏடா வேடிக்கை பாத்துட்டீங்க? எடுத்து எல்லாத்தையும் வெளியே போடுங்கடா.
ஐயா வேண்டாம் ஐயா. ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா.
ஐயா ஐயா, உங்களுக்கு புண்ணியமா போவுங்க.
ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா. ஐயா இந்த கேட்க யாருமே இல்லையா.
நாங்கெல்லாம் ஏழைங்க, எங்களை இம்சப்படுத்தாதீங்க ஐயா, தாங்க மாட்டோம்.
ஐயா ஐயா ஐயா
எங்க உசுர கொடுத்தாவது உங்க கடன் அடைச்ச.
கொடுத்த உயிரை திருப்பி வாங்காம இருக்கிறதுக்கு ஏமா என்ன இடிச்சவாயனா? கொடுத்தா எடுத்துட்டான். என்னடா வெளியே வாங்கடா எல்லாரும்.
அநியாயமா ஒரு உசுர கொன்னுட்டியா?
கொன்னுட்டியா? விடுங்கடா. வெட்டிடுவியா? வெட்டுறாங்கிறேன்.
தங்கையா, அருவாளை கீழே போடுறா. அம்மா இவ சொல்றத கேளு, போடுறா கேள.
போட.
ஏண்டா எடுத்த அருவா அவன் மேல பட்டிருந்தா என்ன ஆகுறது? ஊர் வம்பு நமக்கு எதுக்குப்பா?
அப்போ அநியாயத்தை பார்த்தும் பார்க்காத மாதிரி வர சொல்லி ஏமா நீ வேற?
அதுக்கு இல்லப்பா, கொலை கெஞ்சாத பணக்காரங்க வம்பு நமக்கு எதுக்குங்கிறேன்.
இங்க பாருமா, அவங்க பண்ற அக்கிரமத்தை பார்த்துட்டு என்னால மழுமட்ட தனமா வர முடியாது.
ஆத்திரப்படாதப்பா, பூனை விரட்ட பொறாவால முடியுமா? பழுத்தவனோட இழைச்சவன் மோத முடியுமா?
உன் மேல எறும்பு ஒரு நாளே என்னால தாங்க முடியாது. அந்த பாவிங்க இரும்பால சூடு போடுவானுங்க. அந்த கொடுமைய பாத்துக்கிட்டு என்னால உசுரோட இருக்க முடியாதப்பா.
அம்மா அம்மா என்னம்மா இது, ஏமா அழற நீ? இந்த மாதிரி நீ அழுதினா எனக்கு அழ வந்துரும். நீ சொல்லி நான் கேட்காம இருந்திருக்கேனா? என் உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னை நான் அழ விட மாட்டேன். என்ன அழாத. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா.
நீ சாப்பிட்டீங்கன்னா எனக்கு பசிக்குதே, வா சாப்பாடு போடுவா. பழைய சோறும் குழம்பு தானே, வா.
யோ, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுவா?
நாக்க நீட்டுறது விரல நீட்டுறது என்கிட்ட வச்சுக்காது, விரல நறுக்கிடுவேன். வேணா பெரிய ஜில்லா கலெக்டரோ.
ஏய்
ஏய், மங்கம்மான்னு பேர் வச்சிருந்தா மதுரைக்கே ராணி நினைப்பா?
இல்ல.
இந்த பாருடி, ஆம்பளை பொம்பளை அடக்கலான்னு அந்த ஆண்டவனே படைக்கல. அந்த நினப்பு இருக்கட்டும். ஏய் ஆமா சாமிகளா, அம்மாவை அடக்கி வாசிக்க சொல்லுங்க. ஏடா கூடமா ஏதாவது நடந்துற போகுது.
டேய், நான் யார் தெரியுமா? ஏட்டு ஏழுமலை. இந்த ஊருக்கு எதுக்கு மாத்திராய் வந்திருக்கேன் தெரியுமா? இந்த ஊர்ல சங்கிலியா இருக்கிறவன், மொல்ல மாறி முடிச்ச விக்கி, 3 சீட்டு விளையாடுறவன், அவங்களை எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அதோட இங்க கஞ்சா கடத்துறீங்களாமே, அவங்கள கண்ட கண்ணா பின்னா அடிப்பேன். அது மட்டும் இல்ல, பிக் பாக்கெட் அடிக்கிறவனை பார்த்தேன் பீஸ் பீஸா கிழிச்சிருவேன். எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடது கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒன்னும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழுமலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை, என்ன கடமை. ஏன் சார் ஒரு 100 ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளே எப்படி 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் 2-3 நாள் ஆச்சுன்னா என்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கும், நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? டே புணுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல சைக்கிள் கடைக்காரன்ட்ட 100 ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம், இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க. மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார்.
அண்ணே, ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தர மாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கிறா.
யோ, ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்கியா?
சரி சரி சரி.
தம்பி, தினம் இத மாட்டுறதும் கழட்டுறதும் துடைக்கிறதும் இதே வேலையா இருக்குமே.
என்னண்ணே?
இத மாட்டிக்கிட்டு வசமா ஆடுறதுக்கு பக்கத்துல எந்த திருவிழாவும் இல்லையே தம்பி. ஒண்ணு பண்ணுவோமா?
என்னவா?
பேசாம இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தொழில மாட்டிப்போமே.
அண்ணே நிறுத்துக்கண்ணே, இதுக்கு மேல பேசினா கொரோனா கடிச்சிருவேன். அண்ணே, இந்த உசுரலா பொம்மைக்கு தான் இத்தனை நாள் நம்ம உசுரை காப்பாத்திட்டு இருக்கு. இப்ப ஏதோ வேலை இல்ல, அதான் இலக்காரமா பேசுறதா? அண்ணே, மரம் வச்சு தண்ணி ஊத்துவானே.
என்ன கட்டையா, வேலைக்கு போலையா?
வணக்கண்ணே.
வணக்கம்.
எங்கேனே வேலை கிடைக்குது? இந்த காலத்துல எந்த ஊர்லயும் சாமி கும்பிட மாட்டேங்கிறானுங்க. நம்ம ஊர்ல சாமி கும்பிட்டு 14 வருஷம் ஆகுது. எல்லா ஊர்லயும் சாமி கும்பிட்டான்னா மாடாட்டம் மயிலாட்டம் ஆடி பௌத்த கலகலாம். அதுக்கு இப்ப வழி இல்ல. அதானே பொழப்பு ஏனோ தானே இருக்கு.
காட்டுக்கு விறகு வெட்ட போவியா, அது என்னாச்சு?
அதுல மட்டும் என்னத்த வாழுது? குறுக்கத்துல சுமந்துட்டு வந்தாலும் பாஸ்காரங்க பாதி பிடிங்கிறானுங்க. எதுலுமே இப்ப லாபம் இல்லண்ணே.
சரி வர.
அண்ணே செலவு கொஞ்சம் பணம் கொடுங்க, சாயந்தரம் கொடுத்துட்றேன்.
அடப்பா, இதுக்கு ஏன் எப்படி சொல்லிக்கிற? இந்த 10 ரூபா தான் இருக்கு, இந்த வச்சுக்க, வரேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஏய், இங்கிலீஷ்லாம் பேசுறேன்.
அடியே மங்கம்மா, போன தடவை சந்தைக்கு வந்தப்போ பட்டா சோம்பெல்லாம் வாங்கிட்டு போனேன். என்னதான் இழுத்து அரைச்சாலும் மணக்கவே மாட்டேங்குது போ.
ஆமா சின்னம்மா, நல்ல சரக்கா இருந்தா மணக்கும். இப்பெல்லாம் அரிசியில இருந்து அத்தனையுமே கலப்படம் தான்.
நல்லா சொன்னாத்தா.
சில பேர் பாக்குறதுதான் பொம்பளைங்க மாதிரி இருக்காங்க, ஆனா நடந்துக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க கெட்டானுங்க.
ஆமா, மீச இருந்தா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஆம்பளைனா எல்லா தகுதியும் இருக்கணும்.
என்ன தகுதி இருக்குன்னு பாக்குறியா நீ?
யாரு?
தம்பி
நானா? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஏய், நீ பெரிய மகாராணி.
தம்பி
அக்கா பார்க்கா, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
நீ சும்மா சின்னம்மா.
தம்பி,
ஏய், சண்டையை நாறிடுடி.
என்ன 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 நீ
என்னப்பா சும்மா என்னடி? என்ன தம்பி நீ? அவதான் வாயாடி கழுதானே, அவட போய் பேசிக்கிட்டு.
இவ வாயாடிய பேய்.
நானா வாங்க சின்னம்மா?
அடே சும்மா போ, நீ போப்பா.
ஏய், என்னடி?
நீதான் பூத எல்லாம்.
ஏய், உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
சும்மா இரடி.
விடு சின்னம்மா, என்ன விடு.
ஏய் என்னடி இது? வந்த இடத்துல வாயாடிக்கிட்டு வாய முடிட்டு சும்மா இரு.
ஐயா அம்மா, பாரு சின்னம்மா, அந்த ஆள் பேய் மாதிரி கத்துட்டு என்ன பேய்ங்கிறத.
அவன் ஆம்பளை அப்படிதான் கத்துவான். பொட்டச்சிரி அடக்க உடக்கமா இருக்கியா? அடியாத்தா வாய முடிட்டு கம்முன்னு வா. சந்தைக்கு வந்த இடத்துல நோய் நோய்ங்காத.
சின்னம்மா, அது கேட்டியா?
என்னது கேட்டியா?
மேனு கத்துறது என் ஆடு மாதிரியே இல்ல.
உன் ஆடுதான் ஓவியத்துக்கு மேன்னு கத்துமா? எல்லா ஆடுமே மேன் தாடி கத்தும்.
போ சின்னம்மா.
எங்க ஓடுறா?
யோ, யாருது அந்த ஆடு?
அட என்னமா இது, ஆடு என்ன விலைன்னு கேப்பியா? அதை விட்டுட்டு குளங்கோத்திரம் கட்டிட்டு இருக்கியா?
யோ, உண்மையை சொல்லு, யாருது இந்த ஆடு?
தாய் தாய், என்ன ஒண்ணும் முடியாது தாயே. உங்க அப்பா என்ன ஒரு பாட்டில் சாராயத்துக்கு இந்த குட்டியை கொடுத்துட்டு போயிட்டான் தாயே.
எங்க அப்பனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, உனக்கு எங்கேயா போச்சு?
ஐயோ தாய் தாய்,
களை வாங்குறது மட்டும் தப்புன்னு நினைக்காத, களை வாண்டத வாங்குனது தப்புதான்.
ஐயோ விட்டு தாயே.
போயா, வா வா.
ஏ குத்து விளக்கே, உன்ன நான் எவ்வளவு நாளைக்கு தான் வீட்லயே வச்சு பாக்குறது? கொஞ்ச நாளைக்கு அடகு கடையில வச்சு பார்க்கலாமா? மங்கம்மா, என்ன மங்கம்மா, சந்தைக்கு போய் ஆடு வாங்கியாரியா? என்ன விலை?
ஒரு பாட்டில் சாராயம்.
என்னம்மா சொல்ற?
எப்பா, உனக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா என்னைய கிறுக்கு சாக்க நினைக்காத. ஒரு பாட்டில் சாராயத்துக்காக ஆட்டை வித்துவிட்டு வந்துட்டு எலி அடிச்சிருச்சு புலி அடிச்சிருச்சுன்னு ஒப்பாரிய வச்ச எனக்கு வர கோபத்துக்கு இல்ல.
மங்கம்மா, என்ன மன்னிச்சிடுமா, என்னால குடிக்காம இருக்க முடியலம்மா. தண்ணி தவிச்ச நேரம் பார்த்து அந்த பையன் புட்டிய காமிச்சானா, நான் குட்டிய புடிச்சு கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு ஒரு பாட்டில் சாராயம் கொடுத்தான்னு ஆட்டை புடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு எவனாவது 10 பாட்டில் சாராயம் கொடுத்தா என்ன வித்துருவியா?
மங்கம்மா!
ஆமாப்பா, இன்னைக்கு இந்த ஆட்டை வித்த, நாளைக்கு இந்த வீட்டையும் வித்துருவேன். அதை விட இந்த வீட்டோட எங்களையும் சேர்த்து வச்சு உன் கையாலே எரிச்சு கொண்டுடு. அப்பதான் உனக்கு நிம்மதியா இருக்கும். எப்பா, இந்த குடியால எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்குன்னு உனக்கு இப்ப தெரியாது. அதை நீயா உணரணும். அப்பதான் நீ திருந்துவ. அது வரைக்கும் உன்னை திருத்தவே முடியாது. எக்கேடாவது கெட்டுப்போ.
எத்தனை வாட்டி கண்ணாடி பாப்ப?
ஏக்கா
பாடா, என்னப்பா வெயில்ல போய் களைச்சு கருப்பா வந்திருக்க?
உழைக்கிறல்ல, இந்த இன்னைக்கு வருமானம் 150.
150. இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது? போய் கையை காலை கழுவிட்டு சாப்பிடவா?
அவன் என்னைக்கு கை கால் கழுவி இருக்கான்? நம்ம பரம்பரை எப்ப கழுவிச்சு?
உக்காருந்தா வாரேன். சாப்பிட போறானா? எனக்கு பசிக்குதே, நானும் சோறதுக்கு போறேன். தம்பி நானும் வரேன்டா.
இது குள்ளமணிக்காக கட்டின வீடா?
யாரது திறந்து விட்டுக்கொள்ள? அடே ஏட்டையா, வா, வாங்க வாங்க.
எப்ப திறந்து வீடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே. நாயின்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு, போலீஸ் நாய். அது திறந்த வீட்டுக்குள்ளேயும் வரும், வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கவ்விட்டு உள்ளேயும் வரும். உள்ளே இருக்க சீமை பண்ணிய வெளியே அனுப்புறீங்களா இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிட்டுமா?
நீங்க யார சொல்றீங்க?
உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி அத. ஏய், என்னங்க கூப்பிட்டவனு வந்துட்டீங்க? உங்களை இல்ல அவன. டேய் பண்ணி
சார், நானே வரேன் சார். என்ன சார்?
வாடா, என்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே அடிச்சுட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள 1.5 ரூபா தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள 10 பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
100 ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. டேய் என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா, அந்த சைக்கிள் 200 ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு 200 ரூபா கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிளா திருடுனே.
ஐயோ அக்கா, அக்கா, நீ சொன்ன கேள் இருக்க.
செய்வியாடா? செய்வியா? திருடுவே திருடுவியாடா? ஐயோ திருடுவேன்.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிக்காத அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. அடிக்காதக்கா தம்பிய.
அடிக்காதீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிளை மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார், நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயோ இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரியக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவன தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். எப்பா அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அதை வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ். ஆஹா ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலை கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லறை வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்கா விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
என்ன 3 தடவை வரேன் வரேன்னு அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
என்ன பார்வை?
என்ன அக்கா நீ?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.